சாயாமா என்ன சாப்பிட்றா? புச்சுக்கு புச்சுக்கு புச்சுக்குன்ட்டு.
தப்பு பட்டப்பு.
சாயீஸ்வரா வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? Right, okay.
கரெக்டாக பாபு.
ஆ ஆ பிடிச்சா கரெக்டுங்க சார், கரெக்டுங்க சார். அந்த பாதாம் பருப்பு சாப்பிட்டா மட்டும் எனக்கு இருமல் வந்துடுது, இல்லை தொண்டை சிக்கிக்குது. சரி போ போ.
தொண்டை.
ஆ போதும், இந்த சப்போர்ட் தரோம்.
ఎండకు தொண்டை
தொண்டையில் இப்போ அந்த தோல் மாட்டிக்குது. நைட்டு ஊற வச்சு தான் தரணும்.
தொண்டை செக்கு தோல்
ஊற வச்சு தரேன். நைட்டு ஊற வச்சு சாப்பிடு. ஒன்றும் ஊற வச்சா தோல் வந்துடும். தான் கை வச்சுக்கோ சப்போர்ட். தண்ணி குடிச்சிட்டு வரேன். நீ வணக்கம் சொல்ல வந்துடுறேன்.
படப்பு தோல் செக்கு தோல் தோல்.
அப்பாடி.
படப்பு தோல் தோல்.
அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
அந்தக்கம் அந்த அக்கு தோல்.
ஆ பேசு.
ஏய்
ஆ இது தோல் இருந்துச்சு, தோல் எடுத்தேன் நான். ஏன் காதில் ஒரு தோல் இருக்குது, ஒரு முடி இருக்குது, அது வலிச்சா வர மாட்டேங்குது.
ஏய்
சரி சரி சரி, வணக்கம் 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 வணக்கம். பாபு அண்ணான்ற மரியாதையே கிடையாது. ஏய் வா போ, அதான்
கை சும்மா.
நான் செல்லமாக தொட்டேன்,
ஏய்
இந்த பக்கம் தொட்டேன். இல்லை சரி சரி ஓகே, நீ பேசு நீ பேசு நீ பேசு. ஏய் தான் மாடு நான். ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மாட்டோம் தான்.
ம் யார் மாடு? நீதான். சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. நான் போதும், வணக்கம் சொல்லு.
அந்தக்கம் தோல் எனக்கு தோல்.
ஆ தோல் வந்துச்சு. ஆ ஆ ரைட் ஓகே.
வணக்கம்
ம் தோல் வந்துச்சு. ஆ இப்போ வந்துச்சு, தோல் வந்துச்சு ஓரத்தில். சொல்லு சொல்லு சொல்லு.
வணக்கம். கத்திரிக்காய் இது கத்திரிக்காய் முள்ளங்கி வ அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு
அப்பா அம்மா நல்லா இருக்காங்கன்னு கேட்டியா? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம்
நாளைக்கு இன்னைக்கு காப்பி நைட்டி நைட்டி நாய் சாப்பாடு தோசை அப்பளம் வடை பாயசம் பாயசம் லட்டு வாழைக்காய் முட்டை கொத்தமல்லி கொத்
கோத் அது பேர் தான்.
கொத்தமல்லி
சரி.
கொத்தமல்லி
ஆ
வாழைக்காய் வாழைப்பழம் ஆப்பிள் அன்னாச்சி பழம்
சரி. இன்னை இன்னைக்கு வந்து பிரதோஷம்.
அன்னாச்சி பழம்.
ஆ ஆ இன்னைக்கு பிரதோஷம்.
தக்காளி தக்காளி சாப்பாடு பிரியாணி.
இந்த
ஆ
பேசிட்டா? ஆ கையெத்து கையெத்து கையெத்துறேன். சாஞ்சி கை வச்சுக்கோ. சூரிய சப்போர்ட்டு. ம் ரைட் ஓகே. இன்னைக்கு பிரதோஷம். இன்னைக்கு டேட் வந்து நாற்பத்தி ரெண்டு எண்பத்தாறு தொள்ளாயிரம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு.
தப்பு.
ஆ
பத்து ஒன்பது
ஆ
ஏழு ரெண்டாயிரம் எட்டு நாலு வெள்ளி.
ரைட் ஓகே. வெள்ளி. அப்புறம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நாளைக்கு நாங்கள் எங்களோட நகர் நட்சத்திரம் நான், வடிவேல் சேகர், அப்புறம் அஜித், செந்தில் அண்டு மதன், சிம்பு மதன், நாங்கள்லாம் சென்னை சென்னையில் நெல்சன் மாணிக்கம் ரோடு இடத்துல மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகம் இருக்குது. அங்கே நாளைக்கு நாங்கள் கலை நிகழ்ச்சிகள் பண்ணி சாப்பாடு போட போகிறோம். அந்த சாப்பாடு போடுறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணது காயத்ரி சிஸ்டர், காயத்ரி அக்கா. எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாங்க.
வத்து ஊட்டு வத்து கயாத்தி வத்து ஊற்று
காக்கா காயத்ரி அக்கா அவர்த்த ஹார்ட்ட கரவணா சார் ராக்க வத்த கரவணா காயத்ரி அக்கா ஆமன்.
வத்து ஊற்று வத்து ஊற்று.
அவங்க ஹஸ்பண்டு சாயிநாத் அவருடைய பிறந்த நாள். அதை முன்னிட்டு நான் அந்த வடிவேல் சேகர்லாம் போயிட்டு அங்கே கலை நிகழ்ச்சிகள் பண்ணி சாப்பாடு போடுறோம். காயத்ரி சிஸ்டர் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிக்கிறாங்க. சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க சிஸ்டர். அப்புறம் வந்து பிரீத்தி அக்கா ஹாய் சொல்ல சொல்கிறேன்.
ஆ பெட்டி பெட்டி ஆய்.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யார்கிட்ட பேசணும் நீ?
ம்
யார்கிட்ட பேசுன?
காயத்ரி அக்கா கிட்ட தானே பேசுனேன்?
அம்மா
ஆ நல்லா இருக்கியான்னு கேளு காயத்ரி சிஸ்டர்.
நாளைக்கு
ஆ பிரீத்தி அக்காவை, பிரீத்தி அக்கா நல்லா இருக்கியான்னு கேளு.
பாட்டு
ஓ அந்த பாட்டு ஓடுது, அது பரவாயில்ல போ, அந்த ஒரு பக்கம் போட்டோம் கேளு. மைண்ட் அடிக்க டைவர்ட் ஆகினே இருப்பான்.
சும்மா பாட்டு.
ஆ சரி, பிரீத்தி அக்கா ஹாய் சொல்லுங்க.
பெட்டியாக்காய் தென்னை மச்சாய்.
சீனு மச்சான். ஆ right okay. என்ன வண்டி ஓடுது? காய்கறி வண்டி ஓடுது.
குப்பை குப்பை குப்பை
ஏய் ஆ என்ன மூலன்றது சுத்தமாக தேஞ்சு போச்சு.
குப்பை குப்பை
காய்கறி வண்டி வருது, காய்கறி பழ வண்டி வருது. பழ வண்டி எப்படி கூடுவாங்க? பழ பழ வண்டி.
குப்பை வள வள வள
அப்புறம்
வள வள பழம் வள பழம்.
அப்புறம் வாங்கம்மா வாங்க. எப்படி எப்படி?
வாக்கம்மா வாக்கம்மா.
ஆ வாங்கம்மா வாங்க. சாத்தூர் வந்திருக்கு, திராட்சை வந்திருக்கு.
ஓ
சரி ஓகே. நாளைக்கு அந்த ப்ரோக்ராம் போகிறோம்.
பழம்.
கலந்துக்கிறோம், நீங்களும் தாராளமாக வந்து கலந்துக்கலாம். அந்த அட்ரஸ் வந்து நான் மத்தியானம் வந்து வாங்கி தரேன். நான் அது எந்த இடம்னா கரெக்டாக நெல்சன் மாணிக்கம் பிரிட்ஜ் ஏறணும்னு செகண்ட் ஸ்டாப்பிங் பேட்டா ஷோரூம் வரும். அது எதிர்க்க உள்ளே போனால் கோயில் பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே எனக்கு பேர் மறந்துட்டேன், நான் சொல்கிறேன் ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, அதில் பங்கு பெறுங்க. உங்களுக்கு அதை பார்த்தாலே ஒரு நம்ம எவ்வளோ நல்லா இருக்கும்னு நினச்சிப்போம், நம்மளாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சிப்போம். சில குழந்தைங்களுக்கு சாப்பிட தெரியாது, அனாதை குழந்தைங்க வேறு. இதுங்க வந்து மூளை வளர்ச்சி குன்றியோர், மன வளர்ச்சி குன்றியோர். எப்படி சொல்கிறது, ஆவடின்னு நான் ஒரு ப்ரோக்ராம் பண்ணேன். அங்கேயும் அது மாதிரி தான் ஏகப்பட்ட பேர், பட் பெரியவங்க ப பார்க்கறதுக்கு பாவமாக இருந்துச்சு. அதில் ஒருத்தர் என்கிட்ட அழுதார் வேறு. ஆனால் நான் அம்மா அப்பா விட்டு போயிட்டாங்க, பைக்கில் இருந்து அம்மா கிட்ட போகணும்னு சொல்லிட்டு அழுதார். மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னுடைய பர்த்டேக்கு என்னால் அங்கே போக முடியல. ஃபைவ் தௌசண்ட் அமுச்சு வச்சுட்டாங்க. அதான் நூறு பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு அஞ்சாயிரம்னு சொன்னாங்க. எனக்கு அது தெரியும், அந்த ஆசிரமம் ஆவடியில் இருக்க தெரியும், அதனால் அமுச்சு வச்சுட்டேன். அங்கே சாப்பாடு போட்டிருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து ஃப்ராடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி டொனேஷன் கொடுங்க, அன்பார கட்டளை, பண்பார கட்டளை, அப்புறம் சாரதா அறக்கட்டளை, என்னை காசு அனுப்பிச்சுன்னா உங்கள் சோறு போட சொன்னாங்க. தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாதீங்க. சேலத்துலேருந்து ஒரு பிரதர் எனக்கு கேட்டிருந்தார், ஆனால் இந்த மாதிரி சென்னையிலேருந்து ஃபோன் வருதுன்னா கிரகம்பாக்கம் அங்கே ஒரு அன்னை தெரசா ஆசிரமம் இருக்குன்னு போய் என்கொயரி பண்ணுவாங்க. நான் போய் பார்த்தேன், அந்த ஆசிரமம் கிடையாது, அந்த நேரத்தில் கிடையவே கிடையாது. ஃபோன் பண்ணிட்டு காசு மட்டும் அனுப்ப சொல்கிறாங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அதனால நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு இருந்துச்சுன்னா மட்டும் கொடுங்க, ஓகேங்களா. இது நிறைய ந நடந்திருக்கு.
ம்
அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இன்னும் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அது நல்ல வழியில் போனால் பரவாயில்ல. இந்த மாதிரி ஃப்ராட் வழியில் போ நிறைய இந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போல்லாம்.
ஆ
ம்
நோட்டு காட்டு நோட்டு
எங்கே இருக்குது? நீ எழுதுனதை காட்டவா?
தாண்டு நெல்லுங்க நோட்டு.
இந்த
நெல்லுங்க நோட்டு.
காம நான் காட்டுறேன், காட்ட தெரியல. சூரிய எழுதியிருக்கான் நான் பாருங்க. பொழுதன்னைக்கு எழுதுற வேலை தான். இந்த நோட்டு யார் கொடுத்தது?
விபின்.
விமல் அம்மா. ஆ சரி, நல்லா இருக்குங்களா?
விமில்.
நல்லா இருக்கேன். ஓகே, பாய் சொல்கிறேன், அப்புறம் பார்க்கலாம்.
பாய்.
பாய் சொல்லு.
பாய்.
என்ன எழுதிருக்க? சரி, எடு
எல்லோ.
படு.
வாட்டர்.
நிறைய எழுதியிருக்கான், நிறைய எழுதியிருக்கான். ஒரு ரெண்டு மூணு எழுதி எழுதி மேலே வச்சிரு நோட்டை. பாய், வீடியோ போயின்னு இருக்குது.
பாய்.
பாத்ரூம் போய் சாப்பிட்ணும், இங்கே வந்து குளிக்கணும்.
எந்த கொல்லு எந்த ஏத்தி.
ஓகே, டிக் சொல்லிட்டியா?
ம்.
கொடுத்தவியா?
ம்.
Okay, bye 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 bye.
ஆ.
இந்தா.
தண்டத்து டபுள் பண.
ஓகேவா? அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
அப்பா பாக்கணும். ஐயோ டோட்டு.